சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கீங்களா?
சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
இன்னைக்கு நவராத்திரி ரெண்டாவது நாள்.
ஆமா, நிறைய தேவிகளோட கதைகள், புராண கதைகள்லாம் இருக்கு. ரிஷி முனிவர்கள்லாம் நிறைய சாஸ்திரங்களையும் புராண கதைகளையும் எழுதி வச்சிருக்காங்க.
ம், ம்,
அது ஒரு ஒரு அம்சம், சிவனோட அம்சம் வந்து மகேஸ்வரி தேவி, விஷ்ணுவோட அம்சம் வைஷ்ணவி அல்லது நாராயண தேவி அப்படிம்பாங்க.
ம்,
பிரம்மனோட அம்சம் கொண்டது வந்து பிராமி தேவி, முருகனோட அம்சம் கொண்டது கௌமாரி தேவி, அப்புறம் வராகமூர்த்தின அம்சம் கொண்டது வாராகி தேவி. இப்படி சாமுண்டி, காளி தேவி, இந்த மாதிரி நிறைய தேவிகள் இருக்காங்க.
ம்,
இவங்க வந்து சப்த கன்னியர்கள் சொல்லுவாங்க. அந்த அசுரர்களை வதம் செய்யறதுக்கு பார்வதி தேவி இத்தனை அம்சங்களை கொண்ட தேவிகளை படைத்தாள் அப்படிங்கிறது தான் கதை. இதுதான் 9 நவராத்திரியிலே இந்த 9 தேவிகள் வந்து வதம் செய்து மக்களையும் தேவர்களையும் காப்பாத்துற மாதிரி புராண கதைகளை வரும்.
ம்,
இதனோட ஆன்மீக ரகசியம் நம்ம பின்னாடி சொல்வோம். இது பக்தி மார்க்கத்துல கதைகளை எழுதிட்டாங்க. ஆனா இப்ப வந்து அது நிஜத்துல நடந்துட்டு இருக்கு. அது எப்படி நடந்துட்டு இருக்கு, அது என்ன ரகசியம்ங்கிறத நம்ம பின்னாடி சொல்வோம்.
ம், ம்,
அப்ப முன்னொரு காலத்துல வந்து நிம்பன் விசும்பன்னு 2 அசுரர்கள் வந்து தவம் செய்யறாங்க அரக்கர்கள். தனக்கு வந்து சாகாவரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக காட்டுல உட்கார்ந்து பல நாட்கள் கடும் தவம், பல வருஷங்கள் தவம் செஞ்சுட்டு இருக்காங்க பிரம்மாவை நோக்கி.
ம்,
அதை பார்த்து பிரம்மா மனசு இறங்கி வந்து உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்க அப்படிங்கிற உடனே சாகாவரம் வேணும்னு கேட்டா அது நடக்காதுன்னு தெரியும். அதனால அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ட்ரிக்கியா இன்னொரு மாதிரி கேட்பாங்க. அதாவது கருவில் பிறக்காத ஒரு கன்னி பெண்ணோட கையாலதான் என்னோட சாவு கிடைக்கணும் அந்த மாதிரி கேட்பாங்க. அப்படின்னா அந்த மாதிரி நடக்கவே நடக்காது இல்லையா, அது இம்பாசிபிள். அதனால அந்த மாதிரி வரம் கேட்பாங்க. பிரம்மரும் சரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நமக்கு தான் சாவே கிடையாது, இஷ்டத்துக்கு ஆடலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தேவாத்மாக்களையும் மனிதர்களையும் ரொம்ப துன்புறுத்துவாங்க. அப்புறம் அந்த கஷ்டம் தாங்காம எல்லாரும் மனிதர்களும் தேவர்களும் எப்படியாவது இந்த அரக்கர்களை அழிக்கணும் அழிக்கணும், இந்த பூமியை புதுப்பிக்கணும், அப்பெல்லாம் ரொம்ப அசுத்தமாயிடுச்சு புதுப்பிக்கணும்னு சொல்லி வேண்டும் போது அப்ப பார்வதி தேவி வந்து நிறைய அம்சங்கள் கொண்ட ஒரு படையை உருவாக்குறா. சக்தி தேவி படைகளை, சிவசக்தி சேனையை உருவாக்குறாங்க.
ம்,
அதுல ஒரு 5வது தேவதையா இருக்கிறவங்க தான் வாராகி தேவி. அந்த வாராகி அம்மன் தான் படைத்தலைவியா தலைவியா இருந்து அந்த படைகளை நடத்தி எல்லா அரக்கர்களையும் அழிக்கிறாங்க.
ம்,
முக்கியமா இந்த சும்பன் விசும்பன் இவர்களையும் அழிக்கிறாங்க. நிறைய அரக்கர்களை அழிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அரக்கர்களை அழிச்சு வெற்றி விழா கொண்டாடுறாங்க. 10வது நாள் விஜயதசமி வெற்றி விழா கொண்டாடுறாங்க. அதுதான் நவராத்திரியோட ஒரு கதை.
ம்,
இதுல வாராகி தேவி வந்து இத அந்த வடிவத்தை உருவாக்குனவர் வந்து ராஜராஜ சோழனுக்கு ரொம்ப பிரசித்தமான ராஜராஜ சோழன் வந்து இந்த தேவியை தான் இஷ்ட தெய்வமா வச்சிருக்காங்க.
ம்,
அது வந்து கருவூரார் சித்தர் தான் இந்த உருவத்தை வடிவமைத்தது.
ம்,
வராகமூர்த்தியோட அம்சம் கொண்டதுதான் அந்த வாராகி தேவின்னு சொல்லிட்டு காட்டுப்பன்றியின் முகமும் இளம் பெண்ணின் உடல் மாதிரியும் தேவதை உடல் மாதிரியும் இருக்கிற மாதிரி உருவாக்குனாரு. அது ஏன்னா இந்த காட்டுப்பன்றி வந்து பூமியை தோண்டி இந்த கிழங்குகளை எடுத்து சாப்பிடும், மற்ற கண்டதையெல்லாம் சாப்பிடாது. அது ரொம்ப நல்ல இதா இருக்கும், நல்ல குணமாவும் இருக்கும் இந்த மாதிரி. ஆனா அசுத்தங்களை கண்டா அதுக்கு விடாது, பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு குணம் இருக்கு. அதனால பூமியை தாங்கி பிடிக்கிற மாதிரி வராகமூர்த்திய அவதாரத்துல வருவார் இல்லையா? பூமாதேவி வந்து கஷ்டப்படும் போது அதை தாங்கி அழிவிலிருந்து தாங்கி பிடிக்கிற மாதிரிதான் வராகமூர்த்தியின் அவதாரம் இருக்கும். அந்த அதோட அம்சமாதான் இந்த வாராகி தேவி இருப்பாங்க. ராஜராஜ சோழன் ஒவ்வொரு தடவையும் படைக்கு போருக்கு போகும்போதெல்லாம் அந்த இஷ்ட தெய்வத்தை தான் கும்பிட்டுட்டு போவாராம். அப்ப வெற்றிகளா குவிக்கிறாரு. நமக்கு தான் தெரியும் நிறைய இடத்த ராஜராஜ சோழன் ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு. அப்ப வந்து ஒரு நாள் சிவன் கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப நினைக்கிறாரு, தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டணும்ட்டு. அப்ப வந்து எந்த இடத்துல கட்டுறது அப்படின்னு அவருக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. அந்த குழப்பத்தோடய தூங்கிட்டாரு. அப்ப வந்து இந்த தேவி வந்து நாளைக்கு நான் உனக்கு அடையாளம் காட்டுவேன் அப்படின்னு கனவுல வந்து சொல்றாங்க. அப்ப மறுநாள் குதிரையில கிளம்பி போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி குருக்கள் எல்லாம் பார்த்து கேட்கணும், குருமார்கள் எல்லாம் பார்த்து கேட்கணும், எந்த இடத்துல கட்டலாம், இந்த மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல காட்டு வழியில போயிட்டு இருக்கும்போது ஒரு காட்டு பன்றி நேர்ல நிக்குது. நேரா அவரை பார்த்து அப்புறம் ஏதோ சைக்கிள் செய்யற மாதிரி அந்த பூமி அப்படி இப்படி தோண்ட பரண்ட ஆரம்பிக்குது. அதை கவனிச்சுட்டு என்னன்னு கிட்டக்கு போகும்போது அது அப்படி ஓடிக்கிட்டே இருக்குது. அப்புறம் தான் போய் இந்த குருமார்கிட்ட எல்லாம் கேக்குறாங்க, நீங்க அந்த இடத்துலதான் சிவன் கோயில் கட்டணும், இததான் உங்களுக்கு கனவுல வந்து தேவி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த இடத்துலதான் தஞ்சை பெரிய கோயில அவர் கட்டுறாரு. அப்புறம் ரொம்ப ஃபேமஸா இருக்காரு, நமக்கு தான் தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு தேவிக்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்கு. இதனோட பின்னணி என்னன்னா, ஒரு ஒரு அரக்கர்களும் நிறைய வரம் வாங்கிட்டு அவங்களோட அட்டகாசம் தலைவிரிச்சு ஆடும்போது எப்படி அதை உடைக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சக்தியோட அம்சம் அப்படின்னு சொல்லிதான் பார்வதி தேவி உருவாக்குறாங்க. நம்ம ஞானம் வந்து கடவுள் கொடுக்குற ஞானம் என்னன்னா, கடைசி 100 வருஷம் கலிகாலம் முத்தும் போது கடைசி 100 வருஷம் வந்து கடவுள் ஒருத்தரோட உடம்புல இறங்கி வந்து இந்த ஞானத்தை சொல்றாரு. அதுதான் பிரதர் நீங்க நிறைய சொல்லிட்டு இருப்பீங்க. அதுல வந்து அப்புறம் கடவுள் வந்து கடவுள் ஏக இறைவன், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், அந்த ஏக இறைவன் வந்து சிவபெருமான் ஒருவரோட உடல்ல கடைசி பிறவியில, அது வந்து நாராயணனோட கடைசி பிறவியா இருக்கிறார். அவருக்கு பிரம்மான் பேர் வச்சு அவர் உடம்புல வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். என்னன்னா, நீங்க வந்து உலகமே இப்போ அசுரர்கள் கையில தான் இருக்கு, ராவணன் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. அதாவது காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த 5 குணங்கள் ஆண்களிடம், இந்த 5 குணங்கள் பெண்களிடம் சேர்ந்த ஒருவன் தான் நாராயணன், 10 தலை ராவணன். மத்தபடி அது அசுர குணங்கள் தான் தவிர அப்படி ஒரு மனுஷன் கிடையாது. அதே மாதிரிதான் அசுரர்கள் அசுரர்கள்னு வர்றது எல்லாமே அசுர குணம் கொண்டவர்கள் தான். அசுர குணங்களை தான் அசுரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நம்மிடம் இருக்க அசுர குணங்களையும் மற்றவர்கள் இருக்க அசுர குணங்களையும் அழிக்கிறது தான் சக்தியோட முக்கியமான வேலை. அதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம ஆத்மாக்கள் வந்து சக்தி இழந்து போயிட்டோம். இப்ப மறுபடியும் அந்த சக்தியை கொண்டு வரணும். அதுதான் நம்ம உடல் உணர்வை மறந்து ஆத்ம உணர்வுக்கு வரணும். அப்படிதான் நம்ம சத்தியலோகத்துல நம்ம வாழ்ந்தோம்.
ஆத்மாவோட உண்மையான குணம் என்னன்னா அன்பு, அமைதி, தூய்மை, சுகம், ஆனந்தம், சக்தி, ஞானம். இதுதான். இந்த அடிப்படையில நம்ம மறுபடியும் அதை கொண்டு வந்துட்டு அசுர குணங்களை அழிக்கிறது தான் இந்த தேவிகள் எல்லாம் அசுரர்களை அழித்தார்கள் அழித்தார்கள் அப்படின்னு வரும். நம்ம கடவுள்கிட்டேருந்து நம்ம சக்திகளை வாங்கி மத்தவங்களை அந்த பிரபாவத்துல கொண்டு வரும்போது அவர்களிடம் இருக்கிற அந்த அசுர குணங்களும் அழிக்கப்படுது. அப்படி இறைவன் நினைவுல இருந்து யோகா அக்னி மூலம் அசுர குணங்களை அழித்து புதிய பூமியாக உருவாக்குறது தான் இந்த கதையோட அஸ்திவாரமே. இதுதான் பல புராண கதைகள் இந்த மாதிரி தேவருக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வந்தது, தேவிகள் போய் பஸ்மமாக்குனாங்க அப்படின்னு வரும். அசுரர்களை பஸ்மமாக்கி தேவ ஆத்மாக்களையும் மனித ஆத்மாக்களையும் காப்பாற்றினார்கள் அப்படின்னு வரும். இந்த சக்தியோட அம்சங்கள் எல்லாமே இப்ப நடந்துகிட்டு இருக்குது. இப்ப வந்து பிரம்மா புத்திரின்னு சொல்லுவாங்க. பிரம்மாவோட குமாரிகள், குழந்தைகள், வாய் வழியா பிறந்தவங்க தான் அவங்க. எல்லாருமே கருவில பிறந்தவங்க கிடையாது. இந்த ஞானத்தை கேட்டு இந்த புது பிறவியா எடுத்து தூய்மையா வாழ்றவங்களதான் கன்னி அப்படின்னு சொல்றது. கருவில பிறக்காத கன்னி அப்படின்னு சொல்றது இவங்களதான். இவங்க வந்து 9 அம்சமா காட்டியிருக்காங்களே ஒழிய அந்த 9 பேர் கிடையாது, லட்சக்கணக்கான பேர்கள் இருக்காங்க. அவங்கதான் வந்து இந்த அசுர குணங்கள், தன்னிடம் இருக்கிற அசுர குணங்களை அழித்து தேவ குணங்களை உருவாக்கி சக்தியோட சிவசக்தி ஸ்வரூபமா மாறி அதுக்கப்புறம் இந்த பூமியில உள்ள அசுர குணங்களை அழித்து இந்த பூமியவே புண்ணிய பூமியா மாத்துறாங்க. அதாவது விநாசம் வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் சத்தியுகம் பிறக்கிற மாதிரி. இது 5000 வருஷத்துக்கு ஒரு தடவை மீண்டும் மீண்டும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த கல்பத்துல நடக்கிறது தான் அடுத்த கல்பத்துல அவங்க ஞான திருஷ்டியில பார்ப்பாங்க ரிஷிகள், முனிவர்கள். இதை பார்த்துதான் இந்த மாதிரி புராண கதைகளாகவும் சாஸ்திரங்களாகவும் பக்தி மார்க்கத்துல எழுதிட்டாங்க. ஆனா உண்மையில இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. நமக்கு ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி பகல் முடிந்தா இரவு, இரவு முடிந்தா பகல் வர்ற மாதிரி சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகமா நம்ம நாடுதான், பாரத நாடுதான் அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்குது. 2500 வருஷம் சொர்க்கமாக இருந்தது. அப்ப நாம தான் அப்படி வாழ்ந்தோம். தெய்வீக குணங்களோட உள்ள மனிதர்களாக தான் வாழ்ந்தோம். அதுதான் தெய்வங்கள். மத்தபடி அவங்களாம் சக்திகள்லாம் தனியா ஒரு இடத்துலயும், மக்கள் ஒரு இடத்துலயும், தேவர்கள் ஒரு இடத்துலயும் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இப்ப நம்ம எல்லாமே அசுர குணங்களுக்கு ஆட்பட்டு இப்படி கீழான நிலைக்கு வந்துட்டோம். ஆத்மா வந்து வலிமை இழந்துடுச்சு. மறுபடியும் அந்த வலிமையை கொண்டு வரணும். அது எப்படின்னா நம்ம ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவாகிய சிவபெருமான் செம்பொன்னான ஒளி உலகத்துல ஒரு வைர நட்சத்திரமா ஒரு ஒளிப்புள்ளியா ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவரு அப்பான்னு அன்பா நினைவு செய்யணும். அப்படி அன்பா நினைவு செய்ய செய்ய நம்ம ஆத்மா பலம் பெறும், சக்திகள் அவர்கிட்டேருந்து கிடைக்கும். அந்த சக்தியின் உதவியாலதான் நம்ம பல கெட்ட குணங்களை வெல்கிறோம். இதுதான் இந்த மாதிரி போரிட்டு வென்றார்கள், பஸ்மமாக்கினார்கள். நம்மளோட அசுர குணங்களை எல்லாம் பஸ்மமாக்குறது தான் அதோட நோக்கமே. இததான் நவராத்திரியா ஒவ்வொரு வருஷமும் பண்டிகையா நம்ம விழாக்களாகவும் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் எழுதின கதைகளையும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ஒரு வருஷம் பண்டிகைகளா கொண்டாடிட்டு இருக்கிறோம். அது உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நாமளே நம்ம முன்னேற்றி நாமளே அந்த தேவியா மாறலாம். அந்த கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருக்கு. ஆனா அதை மறந்து போய் அவங்கள வேற யாரோ நினைச்சிட்டு அவங்கள கும்பிட்டுட்டு அவங்கள வேண்டிக்கிட்டு நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம எல்லாருமே சக்தியின் அம்சமா மாறலாம்.
இதுதான் நவராத்திரி கதையோட ஆன்மீக ரகசியம். கடவுள் சொன்ன ஞானத்தின் அடிப்படையில் நம்ம சொல்றோம். இது எல்லா பிரம்மகுமாரிகள் இயக்கத்திலையும் முற்றிலும் இலவசமா கிடைக்கும். 7 நாள் கோர்ஸா இருக்கும். நீங்க அங்க போய் படிச்சீங்கன்னா நிறைய உங்களுக்கு புரியும். சிருஷ்டியோட முதல் இடைக்கடை ரகசியம் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிரும். உலகத்தோட ரகசியம், பிரம்மாண்டம்னா என்ன, ஞானம்னா என்ன, நாம யாரு, ஆத்மா உடம்பு கிடையாது, ஆத்மா என்னைக்கு நிலையானது, இது மாதிரி நிறைய கத்துக் கொடுப்பாங்க. நீங்க அதெல்லாம் போய் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்க்கையில முன்னேறலாம். அடுத்தது வந்து நம்ம முக்தி அடையறதுக்கும் ஜீவன் முக்தி அடையறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
Thank you brother.
இதுல வந்து அந்த சும்பன் விசும்பன் இது மாதிரி நிறைய அரக்கர்கள் வந்து வரம் வாங்கினவன்னு அது வந்து சாகா வரம் தான். ஸோ எல்லா அசுரர்களுமே வந்து சாகா வரம் வாங்குவாங்க. அதை வந்து வித்தியாசமா கொல்ல முடியாத ஒருத்தரால கொல்லப்படணும் அப்படின்னு கேக்குறாங்க. அது உண்மையிலே அது ஏன் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது அப்படின்னா, உண்மையிலே வந்து எல்லாமே இப்ப நடக்கிறது. இப்பதான் மனிதர்கள் அவ்வளவு அசுர குணம் கொண்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா எல்லா அசுரர்களுமே அந்த பெண் பித்தர்களாக காட்டுவாங்க. சும்பன் விசும்பனா இருக்கட்டும், ராவணனா இருக்கட்டும், எல்லாருமே. ஆனால் இப்பதான் திடீர் மரணமும் இருக்குது. டக்கு டக்குன்னு இறக்குறதும் இப்பதான் இருக்குது. ஆனா மனுஷனுடைய புத்தி எப்படி இருக்குதுன்னா, அவன் என்னமோ எப்பயும் இருக்கிற மாதிரி இருக்குது அவனுடைய அகங்காரம். அது அந்த இதுல அவங்க ஆடுறாங்க. மரணத்தை பற்றிய எண்ணமே இல்லாம ஆடுறதுதான் ஏதோ சாகாவரம் வாங்கிட்டு வந்த மாதிரி நினைச்சிட்டு நம்ம ஆடுறதான் அங்க வந்து அங்க கதையில அப்படி கொடுத்திருக்கிறாங்க. சோ அது ஒரு பாயிண்ட் சூப்பரா ஞாபகம் வந்தது. அடுத்தது குறிப்பாக வந்து இந்த பன்றி அவதாரம் வராக மூர்த்தியாக விஷ்ணு இருக்கும்போது கூட பாத்தீங்கன்னா, பன்னிக்கு என்ன பழக்கம்னா அந்த மண்ணை நோண்டிக்கிட்டே இருக்கும். அத கிராமத்துலலாம் பாத்தீங்கன்னா அது தோட்டத்துக்கு வந்துச்சுன்னா தோட்டமே நாஸ்தி ஆயிடும், செடியெல்லாம் கிளறி விட்டு போயிடும் அது. சோ அதோடைய பழக்கம் அது நோண்டுறது. அப்ப அந்த கதையில பாத்தீங்கன்னா சிவன் கிட்ட விஷ்ணுவும் பிரம்மாவும் யார் பெரியவர் அப்படின்ட்டு போட்டி வந்து போவாங்க. அப்ப அவர் வந்து என்னுடைய அடிய முடியும் பாக்குறவங்க ஃபர்ஸ்ட் யார் பாக்குறாங்களோ அவங்கதான் பெரியவங்கன்னு உடனே விஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து கீழ் நோக்கி போவார், பிரம்மா அன்னப்பறவையில ஏறி மேல் நோக்கி போவார். சோ இப்ப இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த 5000 வருட காலச்சக்கரத்துல முதல் பாதி சொர்க்கமாக இருந்தது. அங்க வாழ்ந்தவங்க தான் இந்துக்கள் வழிபடக்கூடிய தேவதைகள், விஷ்ணு உட்பட. அவர் தான் ராஜா, மகாராஜா. ஆனா அவங்க எங்க போனாங்கன்னா எங்கேயும் போல, மறுபிறவி எடுத்து எடுத்து 2100 வருஷம் கழிச்சு இதே பூமி நரகமாகும்போது சாதாரண மனிதர்களாக காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துல விழுந்து தன்னுடைய சக்தியெல்லாம் இழக்கிறாங்க. அததான் கீழ் நோக்கி வராங்க. விஷ்ணுவாக இருந்தவர் விஷ்ணுவாகவே இருக்க மாட்டார், கீழ் நோக்கி வருவாரு அப்படிங்கிறதான். சோ அப்படி கீழ் நோக்கி வந்ததுல ரொம்ப அசுத்தமான விலங்காக பன்றியை நினைக்கிறோம். சோ அந்த மாதிரி மனித குணம் மோசமாகுது. நம்ம பன்றியா பிறக்கிறது கிடையாது, அந்த மாதிரி குணம் மோசமாகுது. அதே மாதிரி குரங்கு ஆஞ்சநேயரை காட்டுறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்கா காட்டுறாங்க. அந்த மாதிரி குணம் மோசமாக இருக்கும் நம்மை பூஜிக்க தகுந்தவராக வராகமூர்த்தி, ஆஞ்சநேயர்னு கோயில் கட்டி கும்பிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி மாத்துறாரு கடவுள். எப்படி மாத்துறாருன்னா, இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் வந்ததுக்கு காரணம் உடம்புன்னு நினைச்சது. நீங்க உடம்பு கிடையாது, ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு இறைவனை நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மா தூய்மையாகும்ன்ற. சோ இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமா இருக்கார், நம்ம உயிர் புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது. எந்த அளவுக்கு அவரை நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மாவுக்கு சக்தி வரும். எந்த அளவுக்கு சக்தி வருதோ அந்த அளவுக்கு தெய்வீக குணங்கள் வரும். ஏன்னா சொர்க்கத்தில் நாம் இருக்கும்போது அந்த தெய்வீக குணங்கள் தான் இருந்தது. மீண்டும் அந்த குணத்தை எடுத்துட்டு வர்றதுக்கு தான் இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். சோ அப்படி அந்த ஞானம் வந்து ஆத்மான்னு வந்து பரமாத்மாவை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் மெயின். இது இல்லாம நிறைய சொல்லுவார். அப்ப இறைவனை நினைக்கிறதுக்கு நிறைய தடை வரும். வெளி உலக கவர்ச்சிகள், வீண் விஷயங்கள் எல்லாமே, துக்கமான விஷயங்கள். சோ இது எல்லாத்துல இருந்தும் புத்தி விடுபட்டு ஒரு இறைவனோட மட்டும் இணையறது தான் யுத்தமே. இணைய விடாம வெளி விஷயங்கள் நம்மளோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். என்ன ஆனாலும் சரி, மார்க்கண்டேயன் எப்படி அப்படியே சிவலிங்கத்தை கெட்டியா புடிச்சுக்கிட்டானோ அந்த மாதிரி இறைவனை சிவபெருமான புத்தியினால நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தான் இங்க வெற்றி. எந்த அளவுக்கு இறைவன் நினைவிலே இருந்து இந்த உடலை விட்டு ஆத்மா பிரியுதோ அந்த அளவுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைவோம். சோ இப்படி உயர்ந்த பதவி அடைந்தவர்களுடைய நினைவாக தான் வராகமூர்த்தி, இந்த மாதிரி வராகி அம்மன், இந்த மாதிரி எல்லாம் வந்து கோயில் கட்டி பக்தி மார்க்கத்துல பூஜை பண்றாங்க. அதிலும் குறிப்பாக இப்பதான் வராகி அம்மன் ரொம்ப ரொம்ப ஃபேமஸா இருக்கிறாங்க. காரணம், இப்ப அந்த மாதிரி இருந்தவர்கள் எல்லாம் இறைவனுடைய ஞானத்தை எடுத்து மேல் நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. சோ அதனாலதான் வராகி அம்மனுக்கு அவ்வளவு புகழ். ஸோ அந்த மாதிரி வராகி அம்மனாக நீங்களும் ஆகலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்ல இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். Thanks for வாட்சிங்.